வணக்கம். மீண்டும் வருவாள் மீண்டு வருவாள்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சாருமதி தேவிகாவுக்கு கிடைத்த அற்புத புதையல். பள்ளியில் முதல் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஒன்றாக படித்தவர்கள். சாரு விடுதி மாணவி, அதிகம் யாருடனும் பேச மாட்டாள். தேவிகா மட்டுமே நெருங்கிய தோழி. ஆறாம் வகுப்பு படிக்கும்போதுதான் அவள் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்கிறாள் என்ற உண்மையை தேவிகாவுக்கு கூறினாள். சில நாட்கள் அவள் மிகவும் சோகமாக இருப்பாள். தேவிகா, அப்பா அம்மா யாருன்னே தெரியாம இருக்கிறது எவ்வளவு கொடுமை தெரியுமா? ஏன் தேவிகா, குழந்தைய, அதுவும் தாம் பெத்த குழந்தைய வேணான்னு யாராச்சும் தூக்கி எறிவாங்களா? பூனை நாயெல்லாம் கூட தான் பெத்த குட்டிகளை எவ்வளோ பத்திரமா பார்த்துக்குதுங்க. தேவிகா, எனக்கு வாழவே பிடிக்கல, செத்துள்ளான்னு தோணுது. சாருவின் ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் சிறுவர்கள் இது போன்ற மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுவது உண்டு. அவர்களுக்கு அடிக்கடி மனநல ஆலோசகர்களின் உதவி தேவைப்படும். ஒரு முறை சாரு மனநல மருத்துவரின் கிளினிக்கில் ஒரு மாதம் தங்கி சிகிச்சை பெற்றும் இருக்கிறாள். அப்போது அறிமுகமானவள்தான் டாக்டர் மீரா காளமேகம். மாதம் இருமுறை தெரிந்தவர்கள் வீட்டில் இரண்டு நாட்கள் தங்க அனுமதி உண்டு. தேவிகாவின் வீடு அவளுக்கு சொந்த வீடு போலத்தான். சாவித்திரியையும் சிதம்பரத்தையும் அப்பா அம்மா என்றுதான் கூப்பிடுவாள். படிப்பு முடிந்ததும் சாரு மேற்கொண்டு கல்லூரியில் சேர்ந்தாள். முதுகலை பட்டப்படிப்பு முடித்து ஒரு பெரிய கம்பெனியின் கிளை நிர்வாகியாக சேலத்தில் வேலை பார்க்கிறாள். திருமண பந்தத்துக்குள் சிக்கிவிட விருப்பமில்லாமல் தனியாகவே வாழ தீர்மானித்தவள். பத்து வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் அவர்கள் நட்பு தொடர்ந்தது. இப்போது சாருவை விட தேவகிக்கு உதவி செய்ய வேறு யார் பொருத்தமாக இருக்க முடியும்? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? தேவிகாவை பார்த்ததும் சாருவுக்கு இந்த பாடல்தான் காதில் ஒலித்தது. அம்மா, தேவிகாவா இது? சாருவை பார்த்ததும் தேவிகாவின் முகத்தின் இறுக்கம் தளர்ந்தது. அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அப்படியே அவளை இறுக்கி கட்டி கொண்டாள். சாருவின் எலும்பெல்லாம் நொறுங்கி விடுவது போல அத்தனை ஒரு இறுக்கம். சாவித்திரி பயந்து விட்டாள். தேவிகா, விடு அவளை. அம்மா இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க? ஆமா, அப்பா எங்க? தேவிகா சாரு கையை இறுக்கமாக பற்றியவள்தான், விடவே இல்லை. கேட்க கேட்க சாருவுக்கு ஆத்திரமாக வந்தது. அம்மா, அவங்கள சும்மா விடக்கூடாது. முதல்ல தேவிகாவை பழையபடி மாத்தணும், அப்புறம் இருக்கு அவங்களுக்கு.
சாவித்திரி அம்மா சொன்னது சாருவின் மனதை மிகவும் பாதித்தது. சாரு, தேவிகா அப்பா படுக்கைக்கு பக்கத்துல ஒரு ஸ்டூலை போட்டுக்கிட்டு மணிக்கணக்கா பேசாம அவரையே பார்த்துட்டு இருப்பா. ஒரு பூனை குட்டி போற மாதிரி தான் சத்தமே இல்லாம நுழைவா. ஆனா எங்கிட்ட தான் அதிகம் முரண்டு பிடிக்கிறா. சாப்பாடு தட்டை தூக்கி எறிகிறா. தலைய வார விட மாட்டா. ஒழுங்கா சாப்பிட மாட்டா. நினைச்ச நேரம் தூங்குறா. சாரு, என் பொண்ணை என்னமோ பண்ணிட்டாங்க. சாருவுக்கு நடந்தது எதுவும் தெரியாவிட்டாலும் இப்போது தேவிகாவுக்கு என்ன தேவை என்பது தெளிவாக புரிந்துவிட்டது. தேவிகா தீவிர மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அவளுக்கு டாக்டர் மீரா சொன்னது அப்படியே நினைவில் இருந்தது. மன அழுத்தம் யாருக்கு வேண்டுமானாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஒன்றுக்கு மேல் பல காரணங்களால் மனதில் பாரம் கூடும்போது அதை வெளியில் சொல்லாமல் மனதில் போட்டு அழுத்தி வைக்கும்போது அது தீவிர மனச்சோர்வாக மாறி மனநோயாளிகளாக மாறிவிடுகிறார்கள். ஒரு திருடன் எப்படி சத்தமில்லாமல் வீட்டில் புகுந்து எல்லா பொருட்களையும் திருடிட்டு போறான், மனச்சோர்வும் அப்படித்தான். நமக்கே தெரியாமல் உள்ளே நுழையும். அதுவும் நாம் தனியா இருக்கோம்னு தெரிஞ்சா இன்னும் குளிர் விட்டு போகும். தம்முடைய மகிழ்ச்சி, சுறுசுறுப்பு, நிம்மதி, பசி, தூக்கம் என்று எல்லாவற்றையும் மூட்டை கட்டிக்கொண்டு சத்தம் போடாமல் வெளியேறிவிடும். அதெல்லாம் தொலைந்தது கூட தெரியாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் நம்மை ஆழ்த்திவிடும். முழித்து பார்க்கும்போதுதான் நாம் நம்மையே இழந்தது தெரியும். பிறர் உதவி இல்லாமல் வெளியே வருவது மிகவும் கடினம். சாரு, அம்மாவை போய் பார்க்க வேண்டாமா? அப்பா போன பிறகு அம்மா உடம்பும் மனசும் ரொம்பவே தளர்ந்து போயிட்டாங்கன்னு சொன்னியே. தேவிகா, நீயா கேட்கணும்னு தான் பொறுமையா இருந்தேன். அம்மாவுக்கு மறதி வந்துடுத்து, யாரையும் உடனே நினைவுக்கு வரல. என் பேரு கூட சட்டுன்னு சொல்ல வரல. ஆனா உடல்நிலை அத்தனை மோசம் இல்லை. அவங்கள தனியா விட பயமா இருந்துச்சு. ஒரு நல்ல முதியோர் இல்லத்துல இருக்காங்க. உடனே மனசை தளர விடாத. இப்பத்தான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு வர. இனிமே நீ தான் அவங்கள வச்சு காப்பாத்தணும். அதுக்கு உன் மனசும் உடம்பும் ஆரோக்கியமா இருக்கணும். புத்திசாலித்தனமா நடந்துக்க. உன் பிரச்சனை தீரும் வரைக்கும் அம்மா அங்கேயே இருக்கட்டும். சாரு, முதல்ல எனக்கு குழந்தைகளை பார்க்கணும். எனக்கு தெரியாம என்னென்னவோ நடந்துருச்சு. அதுல என் விவாகரத்தும் ஒண்ணு. எனக்கு தெரியாம எத்தனை பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காங்களோ. தேவிகா, முதல்ல ஒரு நல்ல வக்கீலை பார்க்கணும். எனக்கு அருணான்னு ஒரு வக்கீல் நல்ல பழக்கம். அவங்க நமக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. தேவிகா அம்மா, உங்களுக்கு ஒரு ஃபோன். எனக்கு யார் ஃபோன் பண்ண போறாங்க? சாரு, நீயும் கூட வாயே. விடுதியின் வரவேற்பறையில் அவளுக்காக காத்திருந்தது அந்த ஃபோன். சேதுவின் குரல். உடனே அடையாளம் கண்டு கொண்டாள். ரிசீவரை பொத்தி, சேது என்றாள். சாரு பேசு என்று சைகை செய்தாள். சிறிது மௌனம், நடுவில் சிறிய உரையாடல் என பத்து நிமிடம் போயிருக்கும். அவருக்கு என்ன உடனே பார்க்கணுமா? நாளைக்கே. சேது தனியாகத்தான் இருக்கிறான். குழந்தைகள் ஹாஸ்டலில். அம்மா அப்பா காலம் முடிந்தது. வேலையும் காலி. இரண்டு வருடத்துக்கு முன்னால் தேவிகா இருந்த அதே நிலையில். பல நாள் தாடி, மீசை, வாரப்படாத முடி, பள்ளத்தில் விழுந்த கண்கள். ஓடம் வண்டியில் ஏறிவிட்டது. கோர்ட்டு கேசு என்று அலையாமல் சேர்ந்து வாழ விரும்புகிறான். யோசித்து முடிவெடுப்பதாய் கூறி நடந்தாள் தேவிகா. அருணாவின் அறை மிக கச்சிதமாய் இருந்தது. மேஜையில் அங்கும் இங்கும் கேஸ் கட்டிகள் இறைந்து கிடக்காமல் ஒரு பூங்கொத்து கிண்ணத்தில் மலர்ந்து மனம் வீசியது. ஒரு பெரிய சட்டத்துக்குள் அருணாவும் ஒரு சின்ன பெண்ணும் சிரித்தபடி அடைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு பர்சனல் கம்ப்யூட்டர். பின்னால் கண்ணாடி அணிந்த முப்பத்தைந்து வயது அருணா. வக்கீல்களும் மருத்துவர்களும் உணர்ச்சிகளை அடக்க பழகி கொண்டவர்கள். கொக்குக்கு ஒன்றே குறி என்பது போல தன்னிடம் வந்த கேஸ் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒன்றே குறி. Hello Charu, hello Devika. ஒரு மணி நேரத்துக்கு மேல் பேசினார்கள் பேசினார்கள். தேவிகா, இந்த கேஸை இரண்டு விதமாக எதிர்கொள்ளலாம். விவாகரத்து பேப்பர்ல உங்களுக்கு தெரியாம கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க. அதை ப்ரூவ் பண்றது சிரமமே இல்லை. உண்மையிலேயே நீங்க அவரை விட்டு பிரியணும்னு விரும்பினா பேசாம அதை அப்படியே ஏத்துக்கலாம். ஆனா உங்க குழந்தைங்க உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. இல்ல என்னை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாருன்னு நிரூபிச்சா விவாகரத்தே செல்லாது. அவர் மேல கேஸ் போட்டு அவர் பண்ணின எல்லா தில்லுமுல்லையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம். அப்புறம் நீங்க எடுக்கிறது தான் முடிவு. குழந்தைங்களையும் உங்ககிட்ட இருந்து பிரிக்க முடியாது. அநேகமாக அவர் கம்பி எண்ண வேண்டியதுதான். இதை முழுக்க முழுக்க தீர்மானிக்க வேண்டியது நீங்க தான். நான் உங்களுக்கு என் உதவி தேவைப்பட்டால் நிச்சயம் செய்வேன். நீங்க அனுபவித்த வேதனையை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்க என்னால முடியும். நானும் அந்த வேதனையை அனுபவிச்சவதான். இந்த கருப்பு கோட்டே அதுக்கு சவாலா நான் ஏத்துக்கிட்ட உடைதான். யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க. தேவிகா, என்ன யோசனை? அருணா கிட்ட போயிட்டு வந்து ஒரே குழப்பமா இருக்கா? இல்லவே இல்லை, ரொம்பவே தெளிவா இருக்கேன். படபடவென்று கையை தட்டினாள் சாரு. அப்படியே தேவகியை கட்டி கொண்டாள். சொல்லு, உன் மனசுல இருக்கிறத. சாரு, நான் விவாகரத்தை ஏத்துக்க போறதில்ல. அதே சமயம் உடனே அவர் கூட சேர்ந்து வாழ போறேன்னு அர்த்தம் இல்லை. அவர் மேல கேஸெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மன நோயாளியா நான் வாழ்ந்த காலம் என்னால மறுபடியும் நினைச்சு பார்க்க முடியல.
அந்த நிலைமைக்கு அவரையும் கொண்டு விடணுமான்னு யோசிக்கிறேன். குழந்தைங்க மட்டும் இல்லைன்னா நான் எடுக்கும் முடிவு வேறு விதமாக இருக்கும். இவ்வளவு நாள் அம்மா இல்லாமல் இருந்துட்டாங்க, இப்போ அப்பா இல்லாமல் வளரணுமா? இதில் அவங்க செஞ்ச தப்பு என்ன? தவறே செய்யாம தண்டனையை மட்டும் அனுபவிக்கிறது எவ்வளவு சித்திரவதை. இது மாதிரியான குழந்தைகள் சமூகத்தில் அதிகமாகும் போதுதான் திருமணத்தை பத்தின கண்ணோட்டமே மாறிடுது. திருமணங்கிற பந்தத்து மேலேயே வெறுப்பு வர ஆரம்பிக்குது. அது எங்க போய் முடியும்னே தெரியல. தேவிகா, எப்படி இவ்வளவு தெளிவா யோசிக்கிற? அனாதை ஆசிரமத்துல வளர்ந்த எனக்கு உண்மையிலேயே அம்மா மேல அப்பா மேல இன்னும் தீராத வெறுப்பு. எனக்கும் மேரேஜுங்கிற இன்ஸ்டிடியூஷன் மேல நம்பிக்கையே போயிடுச்சு. ஆனா இப்படியே தனியா வாழறதும் சில வேளை சலிப்பா இருக்கு. சமயத்துல எவ்வளவு லோன்லியா இருக்கு தெரியுமா? சாரு, எனக்கு என்ன தோணுதுன்னு தெரியுமா? குழந்தைங்க மேல அன்பும் மதிப்பும் இருந்தா மட்டுமே நாம இந்த உலகத்துக்கு அவங்கள கொண்டு வரணும். எங்களுக்கும் குழந்தைங்க இருக்குன்னு காண்பிக்க இல்லை. அந்த மாதிரி பிறக்கும் குழந்தைகளுக்கு நிச்சயம் குடும்ப அமைப்பில் நம்பிக்கை இருக்கும். தேவிகா, நீ சேதுவோட சேர்ந்து வாழ முடிவு செஞ்சிட்டியா? அவசரப்படாத சாரு, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் அவகாசம் தேவை. முதல்ல நான் சொந்த காலில் நிற்கணும். என்னோட குழந்தைகளையும் அம்மாவையும் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காம காப்பாற்றணும். சேதுவுக்கு ஒரு பக்க பலமா இருந்து மன அழுத்தத்திலிருந்து அவரை வெளியே கொண்டு வரணும். அவர் செய்த அதே தப்பை நானும் செய்தா இவ்வளவு நாள் மருத்துவமனையில நான் எடுத்துக்கிட்டு வந்த ஆலோசனைகளுக்கு பலனில்லாம போயிடும். தேவிகா, உன்னை பார்த்து நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். சாரு, நீ என் தோழியா கிடைச்சதுக்கு நான் தான் பெருமைப்படணும். இருவரையும் பார்த்து நாமும் பெருமைப்படுவோமே. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் ரொம்ப அருமையாக முடிச்சிட்டாங்க எழுத்தாளர் சரசாசூரி அவர்கள். கணவன் மனைவி ஒருவருக்குள்ள அவர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையினால குழந்தைகள் பாதிக்கக்கூடாது தான் கரெக்ட். இந்த கதையில் சொல்கிற மாதிரி குழந்தைகள் தானே பாதிக்கப்படுறா. இதனால தேவிகாவோட முடிவு நல்ல முடிவு.